Nathan TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். செய்யும் தொழிலில் பிரச்சனை இருந்தால், வியாபாரத்தில் முன்னேற்றம் இல்லாமல் இருப்பதும், எதிரிகள் தொல்லைகளில் சிக்கி வீண் பழிக்கு ஆளாவதும், நாட்பட்ட உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதும் போன்றவற்றிற்கு கால பைரவர் வழிபாடு மிகச்சிறந்த வழிபாடாக கருதப்படுகிறது. அதுவும் தேய்பிறை அஷ்டமி அன்று நாம் காலபைரவரை வணங்கி வந்தால் நல்ல முன்னேற்றம் நமக்கு கிடைக்கும். சிவாலயங்களில் முதல் வழிபாடு விநாயகருக்கு, இறுதி வழிபாடு பைரவருக்கு. ஒரு வகையில் ஆலயத்தின் காவல் தெய்வமாகவும் கருதப்படும் பைரவர் சிவபகவானுடைய அம்சம் ஆவார். அஷ்டபைரவர்களும் அவர்களுக்கான தேவிகள் அஷ்டபைரவிகளும் உண்டு. ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை அஷ்டமி திதியன்று பைரவர் வழிபாடு செய்ய உகந்த நாள் ஆகும். அந்நாளில் பைரவாஷ்டமி என்று அழைக்கப்படுகிறது. அதுவும் தேய்பிறை அஷ்டமி, காலபைரவ அஷ்டமி என்று பெயர் பெறுகிறது. ஸ்ரீ பைரவருக்கு பௌர்ணமிக்கு பின்வரும் தேய்பிறை அஷ்டமி திதியில் பஞ்ச எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். அதாவது பொதுவாக 5 எண்ணெய் கலந்த தீபத்தை ஏற்றுகிறார்கள். அதுபோல் செய்யாமல் தனித்தனியாக 5 அகல் எடுத்துக்கொண்டு ஒரு அகலில் நல்லெண்ணெய், மற்றொன்றில் இலுப்பை எண்ணெய், பிறகு விளக்கெண்ணெய், பிறகு பசு நெய், தேங்காய் எண்ணெய் போன்ற 5 எண்ணெய்களையும் தனித்தனியாக ஊற்றி தனித்தனியாக தீபம் ஏற்ற வேண்டும். 5 தீபம் பைரவ சுவாமியை நோக்கி அகலின் திரிமுகம் வைத்து தனித்தனியாக ஏற்ற வேண்டும். ஒரு அகலில் ஏற்றிய நெருப்பிலிருந்து இன்னொரு தீபம் ஏற்றக்கூடாது. ஒவ்வொரு எண்ணெய் கொண்டும் எரியும் திரியின் தீபத்தின் சக்தி வெவ்வேறாக கருதப்படுகிறது. ஒன்று இன்னொன்று இடையே சேரக்கூடாது, சக்தி மோதல் உண்டாகும். இவ்வாறு தனித்தனியாக ஏற்றி வழிபட்டால் தீராத பிரச்சனைகள் தீரும், காலத்தினால் தீர்க்க முடியாத தொல்லைகள் நீங்கும், நல்லருள் கிட்டும். 12 ராசிகளையும் தன் உடலில் அங்கங்களாக கொண்டவர் ஸ்ரீ பைரவர். நவ கிரகங்களும் பிராண தேவதையாக இருப்பவரும் பைரவரே. தேவ அசுர மானிடர்களும் அஞ்சும் கிரகம் சனி பகவான் ஆவார். சனி பகவான் வரம் தந்து இக்கடமையை செய்ய வைத்த சனி பகவான் மற்றும் குரு பகவான் ஸ்ரீ பைரவரே ஆவார். சனி பகவான் வாத நோயை நீக்கியவரும் பைரவரே.
தேய்பிறை அஷ்டமி நாளில் அஷ்டலக்ஷ்மிகளும் பைரவரை வணங்குவர். அந்த நாளில் நாம் பைரவரை வணங்கினால் அஷ்டலக்ஷ்மி அருள் பரிபூரணமாக கிடைக்கும். ராகு காலத்தில் பைரவ சன்னதியில் அமர்ந்து கீழ்கண்ட பைரவ மந்திரத்தை நாம் சொல்லி வர முழுமையான பலனை நாம் அடையலாம். ஸ்வானத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ பைரவ பிரஜோதயாது. இந்த காயத்ரி மந்திரத்தை நாம் பைரவர் சன்னதியில் அமர்ந்து மனமுருகி நாம் மனதிற்குள்ளே இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். அதுபோல் செய்யும் தொழில் மற்றும் வியாபார முன்னேற்றமடைய ஓம் காலகாலாய வித்மகே காலதீதாய தீமகி தன்னோ கால பைரவ பிரச்சோதயாத் என்ற இந்த மந்திரத்தையும் சொல்லி வர நாம் தினந்தோறும் அந்த தேய்பிறை அஷ்டமி மற்றும் ராகுகால வேளையில் பைரவரை வழிபட்டு வந்தால் அனைத்து அருளும் நாம் பெறலாம். அதுபோல் ருத்ர வடிவமான சிவபெருமானின் காலபைரவர், ஆதி பைரவர், சொர்ண பைரவர், உக்ர பைரவர், சொர்ண ஆக்கர்ஷ்ண பைரவர் உள்ளிட்ட பல வடிவங்களில் பல பெயர்களில் பல கோயில்களில் அருள் செய்து வருகிறார். இவருக்கு நாய் பைரவரின் வாகனம் என்பதால் நாயை பைரவரின் அம்சமாக கருதி வழிபடுவதும் வழக்கம். பைரவர் சனி பகவான் மற்றும் குரு பகவான் 12 ராசிகள், 8 திசைகள், பஞ்சபூதங்கள், நவகிரகங்கள், காலம் ஆகியவற்றை கட்டுப்படுத்துவதாக சொல்லப்படுகிறது. மொத்தம் 64 பைரவ ரூபங்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த பைரவரை எப்படி வழிபட்டால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை சிவபெருமானுடைய 64 வடிவங்கள் ஒருவராக விளங்கும் பைரவர் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளால் ஆகிய 5 தொழில்களையும் செய்கிறார். எனவே இவருக்கு 5 தீபங்கள் வைத்து விளக்கேற்றி வழிபடும் பொழுது காலத்தால் தீர்க்க முடியாத எத்தகைய பிரச்சனைகளையும் அவர் தீர்த்து வைப்பார் என்பது நம்பிக்கை. சிவாலயங்களில் முதல் வழிபாடு விநாயகருக்கு என்றால் இறுதி வழிபாடு பைரவருக்கு தான். காவல் தெய்வமாக விளங்கும் பைரவர் என்றாலே பயத்தை நீக்குபவர் என்று பொருள். அடியார்களின் பாவத்தை நீக்குபவரும் என்று பொருள். பைரவரை வழிபட ஒவ்வொரு மாதமும் வரும் தேய்பிறை அஷ்டமி திதி உகந்த நாளாக கருதப்படுகிறது. ஞாயிறு முதல் சனி வரையிலான வாரத்தின் அனைத்து நாட்களும் பைரவரை வழிபட உகந்த நாட்கள் ஆகும். இருந்தாலும் தேய்பிறை மற்றும் வளர்பிறை நாட்களில் வரும் அஷ்டமி திதி பைரவரை வணங்குவதற்கு மிக விசேஷமான நாட்களாக சொல்லப்படுகிறது.
பிரச்சனைகளும் பைரவரை வழிபடும் முறைகளும். நவக்கிரக தோஷங்கள் நீக்க பைரவருக்கு செவ்வரளி பூவால் 9 வாரங்கள் சகஸ்ரநாம அர்ச்சனை செய்ய வேண்டும். வறுமை நீங்க தேய்பிறை அஷ்டமிகளில் மாலை நேரத்தில் வில்வம் மற்றும் வாசனை மலர்களால் அஷ்டோத்திரம் சகஸ்ரநாமம் அர்ச்சனை செய்து 11 பைரவ தீபங்கள் ஏற்ற வேண்டும். இழந்த செல்வத்தை திரும்பிப் பெற 11 அஷ்டமிகள் பைரவ தீபங்கள் ஏற்ற வேண்டும். பைரவ தீபம் என்பது மிளகை சிறு மூட்டையாக கட்டி நெய் அல்லது நல்லெண்ணெய் இட்டு தீபம் ஏற்றுவதே பைரவ தீபமாகும். சனி பகவானின் தோஷம் நீங்க பைரவருக்கு 9 சனிக்கிழமைகள் சிவப்பு நிற பூக்களால் அர்ச்சனை செய்து 4 பைரவ தீபங்கள் ஏற்ற வேண்டும். திருமணத் தடை நீங்க ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் திருநீறு அபிஷேகம் செய்து மிளகு வடமாலை சாற்றி அர்ச்சனை செய்து வர வேண்டும். வீட்டில் செல்வம் செழிக்க தேய்பிறை அஷ்டமிகளில் பைரவருக்கு சொர்ண புஷ்பம் அல்லது 108 காசுகளால் அர்ச்சிக்க வேண்டும். அந்த காசுகளை வீட்டில் பணப்பெட்டியில் வைக்கவும் செல்வம் பெருகும். தீரவே தீராது என்ற பிரச்சனைகள் கூட தீர்க்கும் சக்தி வாய்ந்த காலபைரவர் வழிபாடு. காலபைரவரை பஞ்சபூதங்களையும் அடக்கி ஆள்வதால் இவருக்கு கோயில்களில் பஞ்சதீப எண்ணெய் ஊற்றி பஞ்ச விளக்குகளையும் ஏற்ற வேண்டும். அதாவது அகல் விளக்குகளை எடுத்து கொள்ளுங்கள். அதில் ஒவ்வொரு வகையான எண்ணெயை ஊற்றி தனித்தனியே தீபம் ஏற்றி வழிபட்டால் நல்ல பலன் கிடைக்கும். இதுபோல் தொடர்ந்து ஆன்மீக செய்திகளை காண Nathan TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். வாழ்க வளமுடன்.